குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசியின் மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தக்கூடியது. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோக்கள்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். இந்த சனி பெயர்ச்சி 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது. சனி ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். தொழில், ஆயுள், ஆரோக்கியம், கண்டங்கள், தோல் பதனிடும் தொழில், பெட்ரோல் டீசல், இரும்பு சம்பந்தமான தொழில், போக்குவரத்து துறை, கூலி வேலை செய்பவர்கள், இப்படி அதே மாதிரி பொதுமக்களின் ஆதரவு பெறும் அரசியல், இது எல்லாமே சனியுடைய காரகத்துவம். இப்படிப்பட்ட சனி ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்துவார். விருச்சிக ராசி லக்னத்துக்கு இந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி 2025வது வருஷம் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட 2.25 வருஷம் இருக்க போது. பொதுவாக ஜோதிட விதிப்படி 2.5 வருஷம் தான் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியில இருப்பார். ஆனால் அந்த 2.5 வருஷன்றது எல்லா டைமும் துல்லியமாக வராது. ஒரு மாதம் 2 மாதம் முன்ன பின்ன வரும். அந்த அடிப்படையில் இப்போது 2 வருஷமும் 3 மாதமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 30 மார்ச் 2025 தொடங்கி 6 ஜூன் 2027 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த விதமான நற்பலன்களை, மாற்றங்களை விருச்சிக ராசி லக்னத்துக்கு கொடுக்குதுன்றதை பார்த்துருவோம். உங்கள் ஜாதகம் கையில் இருந்ததுன்னா பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். எப்பவுமே பயிற்சி பலன்கள் பார்க்கும்போது கையில் பிறந்த ஜாதகத்தை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் லக்னம் எங்கே இருக்குது, ராசி எங்கே இருக்குது, எந்த கிரகம் எங்கே இருக்குது, 10ஆம் இடம்னா என்ன, 5ஆம் இடம்னா என்ன, இதெல்லாம் அப்போ தான் புரியும். புரியுதுங்களா? சரி, விருச்சிகத்திற்கு இப்போ வரக்கூடிய சனி பூர்வ புண்ணியத்தில் பூர்வ புண்ணிய சனியாக வர்றாரு. கடந்த 4ஆம் இடத்தில் இருந்த அர்த்தாஷ்டம சனியை விட நற்பலன்களை கண்டிப்பாக தருவார். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் ஜென்ம ராசி, இப்படி 3 வீடுகளை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருந்தார். 6ஆம் இடம்ன்றது கடன், நோய், எதிரிகள். 10ஆம் இடம்ன்றது வேலை, தொழில், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சம்பளம், இதெல்லாம். 1ஆம் இடம்ன்றது ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, உடல், தலைப்பகுதி, தைரியம், சிந்தனை சக்தி, மூளை செயல்திறன், இதெல்லாம். இந்த 6, 10 மற்றும் 1ஆம் வீட்டை கையில் வச்சிருந்த சனி பலவித துன்பங்களை விருச்சிக ராசி லக்னத்துக்கு கொடுத்தாரு அர்த்தாஷ்டம சனியில். இப்போ பூர்வ புண்ணியத்திற்கு வந்திருக்கக்கூடிய சனி இந்த கடந்த காலங்களில் எந்த விஷயத்தெல்லாம் கெடு பலன்களை கொடுத்தாரோ அதையெல்லாம் மாற்றி நற்பலன்களாக கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். கடந்த காலங்களில் கடன் தொல்லை இருந்துச்சு, இப்போ அது முடிஞ்சிடும். கடந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நோய் தொல்லை இருந்தது. ஒரு சர்ஜரி, ஒரு அட்லீஸ்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்காவது ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் சுத்தமாக அதுலேருந்து வெளில வந்துடலாம். தேவையில்லாத எதிர்ப்புகள், எதிரிகள், சண்டை சச்சரவுகள், கெட்ட பேச்சு, இதெல்லாம் கடந்த காலங்களில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த முடிஞ்ச சனி பெயர்ச்சியில் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் இப்போ தீந்துரும். வேலையில் பாதிப்பு, வேலை மாற்றம், இதுதான் வேலை இதுதான் தொழில்னு இருந்தவங்களுக்கு அதை தூக்கி இன்னொரு தொழிலை உட்கார வச்சு அதில் பல கஷ்டங்களை கொடுத்தது. சிலர் தொழிலை கம்ப்ளீட்டாக விட்டுட்டு மாசச்சம்பள வேலைக்கு போனது, இதெல்லாம் நடந்துச்சு. இன்னும் சிலருக்கு ஜென்ம ராசிக்கு வந்தனால தலைப்பகுதியில் ஒரு பிரச்சனை, ஒரு சர்ஜரி, கண்ணில் ஒரு சர்ஜரி, தலைப்பகுதியில் ஏதோ ஒரு காயம், ஒத்த தலைவலி, மைக்ரேன் கண்டினியூஸாக மருந்து சாப்பிட்டும் தீராமல், யோசனைகள் தப்பு தப்பாக யோசிக்கிறது, எண்ணங்கள் தப்பு தப்பாக இருக்கிறது, விரக்தி நிலை, இதெல்லாமே கடந்த காலங்களில் சனியால் உங்களுக்கு ஏற்பட்டது. இப்போது அது எல்லாமே மாறப்போகுது. அந்த தலைப்பகுதியில் ஆரோக்கியம் மேம்படும், விரக்தி நிலை மாறி சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். எல்லா வகையிலுமே அருமையான பலன். அந்தாமிடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய சனி உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். பிள்ளைகள் விஷயத்துல கவனம் செலுத்தி அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து இப்போ தீர்த்து கொடுப்பாரு. சொத்து வராமல் நீண்ட காலமாக பொருளாதாரத்தில் மேன்மை அடையாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த சொத்து வரத்துக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை போராட்டத்திற்கு பிறகு நிறைய பரிகாரங்கள் செய்ததுக்கு பிறகு ஏற்படுத்தி கொடுப்பார். திருமண உறவுகளில் ஏதாவது ஒரு சரியில்லாமல் அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு திடீர்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒன்று ஒரு ப்ராப்ளம் வரலாம், அல்லது அந்த ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகி நல்லா ஸ்மூத்தாக போகலாம். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னு தெரியலன்னு இழுத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு முடிவை கொடுத்துருவாரு. ஒன்று பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ், ரெண்டுல ஏதாவது ஒன்று. திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போகக்கூடிய விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய கடைசி ஸ்டேஜில் கல்யாணம் பண்ணி வச்சிருவார். தன்னுடைய பார்வை பலமாக 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி, அதாவது 10ஆம் வீட்டை முன்னாடி பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, அதனால தொழிலில் பல பிரச்சனை மாற்றம்லாம் இருந்துச்சுன்னு சொன்னேன். இப்போ அவர் 11ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. தொழிலில் லாபம் மேன்மை அதிகரிக்கும். தொழில் நல்லா ஸ்டேபிளாக செட் ஆகும். காசு பணம் கையில் புழங்குறது ஜாஸ்தியாகும். குடுக்கல் வாங்கல் அதிகரிக்கும். நண்பர்களால் நன்மை ஏற்படும். இருந்தாலும் காசு கொடுக்கல் வாங்கல எப்பயுமே கவனம் இருக்கணும். ஏன்னா 2ஆம் வீட்டுக்கு சனி பார்வை வந்திருக்கு. அப்போது காசு விஷயத்தினால தீமையை ஏற்படுத்துவார். நல்ல நட்பு, ஆனால் கொடுத்த காசை சொன்ன நேரத்தில் திருப்பி கொடுக்காதனால அந்த நட்பு சங்கடத்துக்கு போகிற ஒரு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். இந்த சனி பெயர்ச்சி காலத்தை உங்களுக்கு 3 விதமாக பிரிச்சுக்கலாம். முதல் பிரிவு, இந்த மார்ச் ஏப்ரலில் சனி பெயர்ச்சி ஆன உடனே ராகு கேதுவும் குருவும் பெயர்ச்சி ஆயிடுறாங்க. அது ஒரு பீரியடு. அப்போது விருச்சிகத்திற்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 8ஆம் வீட்டுக்கு வர்றாரு. இது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனால் அந்த வீட்டில் அவர் 5 மாதம் தான் இருக்க போறாரு. நவம்பர் வரைக்கும் தான், 2025 நவம்பர் வரைக்கும் தான். ஸோ சனி பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டுக்கு போகக்கூடிய டைம்ல குரு பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டுக்கு வந்து 5 மாதம் மட்டும் இருக்கிறாரு. அந்த 5 மாதம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், கொஞ்சம் சில பல சிக்கல்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு வருஷம் நவம்பர் 2025 நவம்பர் டிசம்பர் 2026 முடிகிற வரைக்கும் இந்த குருவினுடைய தன்மை அருமையாக இருக்கு. ஏன்னா 9ஆம் வீட்டுக்கு வந்து குரு உச்சம் அடைகிறாரு. ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு ஒரு பழமொழி. ஆனால் இப்போ அந்த குரு 9ல உச்சமே அடைகிறாரு. ஸோ அருமையான காலகட்டம் 2026 வந்துட்டு உங்களுக்கு 25 நவம்பர்லேருந்து 6 ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கவலையே படாதீங்க. தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆன்மீக காரியங்கள், கல்வி, வியாபாரம், காசு புழங்குறது, சுப நிகழ்வுகள், இப்படி எல்லாமே குடும்பத்தில் நடக்கும். ஆனால் இதில் 4ஆம் வீட்டில் மே மாதத்தில் ராகு பெயர்ச்சியாகி 4ஆம் வீட்டுக்கு வராரு. கேது பெயர்ச்சியாகி 10ஆம் வீட்டுக்கு போறாரு இல்லையா? இது ஒரு சின்ன நெகட்டிவ். எதுல? தொழிலையும் வீட்லையும். அப்போ வீட்டுக்குள்ள சொந்த பந்தங்களுக்குள்ள சில பல பேச்சுவார்த்தைகள், சில பல சங்கடங்கள், சண்டைகள் வந்தா விட்டு கொடுத்து, அதாவது அப்படியே சால்வ் ஆகட்டும், நம்ம இதுக்குள்ள போக வேணாம்னு அமைதியா இருந்துக்கணும், அவ்வளவுதான். தொழில் விஷயத்துல மாற்றம் ஏற்பட்டு இப்போதான் ஓரளவுக்கு செட் ஆயிருக்கு. புதுசாக இன்னொரு மாற்றத்துக்குள்ள போகக்கூடாதுன்றதை மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், இவ்வளவுதான். இந்த 2 விஷயத்தை நீங்க தெளிவாக செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை, நல்லா இருக்கு. சனி ஓகே. குரு நவம்பர் 2025க்கு மேல சூப்பரா இருக்காரு. ராகு கேது ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல, சின்ன சின்ன தொல்லைகளை ஏற்படுத்துவாங்க.
புரியுதுங்களா? இதுதான் நவம்பர் 2000, அதாவது இந்த நவம்பர் 2026ன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ குருவும் 10ஆம் வீட்டுக்கு வர்றாரு. அது நட்பு வீடு, அதுவும் நல்லதுதான். ஏன்னா நட்பு வீட்டு குரு வரும்போது பெரிய பாதிப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, 10ஆம் வீட்டுல இருந்த கேது 9ஆம் வீட்டுக்கு போயிடுறாரு. 4ஆம் வீட்டுல இருந்து ராகு 3ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அதாவது கும்பத்துல இருந்த ராகு மகரத்துக்கு வந்துடுறாரு, 3ஆம் வீடு, விருச்சிகத்தோட 3ஆம் வீடு. ஸோ அப்போ ராகு கேது சூப்பர் ஆயிடுறாங்க. குரு சுமாரா இருக்காரு, சனி ஓகே ஆஸ் யூஸ்வல் நல்லா இருக்காரு. ஸோ எப்படி பார்த்துட்டிங்கனாலும் 3 பிரிவாக இந்த சனி பெயர்ச்சி பிரிச்சுக்கிட்டு நவம்பர் 2025 டிசம்பர் 2026 வரைக்கும் ஒரு பீரியடு, அதுலேருந்து அந்தாண்ட ஜூன் 2027 வரைக்கும் ஒரு பீரியடு, பயிற்சி ஆகக்கூடிய மார்ச் 2025லேருந்து நவம்பர் 2026 வரைக்கும் ஒரு பீரியடு. இப்படி 3 பிரிவாக பிரிச்சுட்டிங்கன்னா சுமாராக இருக்கிற பீரியடு இந்த மார்ச் 2025லேருந்து நவம்பர் 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு 5-6 மாதம் தான். சரிங்களா? அது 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 அதுக்கு பின்னாடி வரக்கூடிய காலகட்டங்கள் 2 வருஷம் அருமையாக இருக்குது. இதுவுமே மோசம் கிடையாது, சுமாராக இருக்கும், அவ்வளோதான். ஸோ எப்படி பார்த்துட்டிங்கனாலும் விருச்சிகத்துக்கு அருமையான பலன்கள் தான், நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. சிறு சிறு கஷ்டங்கள் அது எப்பயுமே லைஃப்பில் இருக்க தான் செய்யும். அதுக்காக வந்து நீங்கள் வாழாமல் இருந்துட முடியாது இல்லையா? ஸோ நல்லா இருக்குது, கவலை வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால், பண பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ ஆரோக்கிய பிரச்சனையோ வந்தால் நீங்கள் தவறாமல் பள்ளிகொண்ட பெருமாள் கோயில் கொண்டு இருக்கக்கூடிய கோயில்கள், ஸ்ரீரங்கமோ சிதம்பரமோ திருவனந்தபுரமோ ஈரோடோ மாதிரி சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. வேற ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு கேள்விகள் நான் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன்னா, கேள்வி இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக நம்ம வீடியோஸை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.